என் திருவடி பூஜைன்னார். ராமலிங்க சாமிகளே, உங்கள் திருவடியை பூஜித்து ஆசிரியர் இன்னைக்கு அருள் செய்ய வேண்டும், அடியேன் ஜென்மத்துக்கு அடை தேற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்குறோம். அப்போ நான் பொருள் தரேன் ஐயா, நீ ஒன்றும் வறுமை விட்டல, நீ என்னை பூஜை செஞ்சால் நான் பொருள் அள்ளி கொடுக்குறேன். கிடைக்கு நான் கொடுத்த பொருளை நீ ஏழைகளுக்கு செய்யறதும் போது தான் புண்ணியத்தை உனக்கு பொருள் தந்ததே. நான் புண்ணியம் செய்து நீ ஜென்மத்தை கடை தேற்றதான். புண்ணியம் செய்ய செய்ய என்ன ஆகும், நான் உனக்கு நான் அருள் செய்ய ஆரம்பிச்சிருவேன். நீ புண்ணியத்தை நிறுத்திட்டு நான் அருள் செய்ய மாட்டேன். அருளும் புண்ணிய பலன் என்ன, நீ உன்னை உணர முடியாது. நீ உன்னை உணர முடியாவிட்டால் உன் தேகத்தை பற்றி அறிய முடியாது. தேகத்தை பற்றி அறிய முடியாட்டால் உடம்பு உயிரை பற்றி உடம்பை பற்றி அறியாமட்டால் உயிரை அறிய முடியாது. உயிரை பற்றி அறிய மூச்சு காட்டை அறியலாம். மூச்சு காட்டை அறிந்தவன் எடைகளை பெண்களை பற்றி அறிவான். இடங்களை பெண்கள் அறியாதவன் அந்த இடங்களையும் பெண்களையும் சேர்த்து சுழுமுனையில் செலுத்துவான். சுழுமுனையில் நான் செலுத்தும் போது நானும் உள்ளே தங்கியிருப்பேன். தங்கியிருந்தான் செய்வேன், உன்னை வஞ்சிக்கக்கூடிய தேகத்தை நீக்கிடுவேன். வஞ்சிக்கக்கூடிய தேகத்தை நீக்கினால் அந்த உடம்பு ஒளி உடம்பு அல்லது அருள் உடம்பு, இனி மரணமில்லா பெருவாழ் புரிய பாக்கியத்தை தருவேன். ஆக ஒன்று துணை ஒன்று, ஒன்றை பெற்று மற்றொன்றை பெறுவதுமா. அப்போ இப்போ நாங்கள் இந்த தொகை எப்படி இப்போ இந்த துறை எப்படி இருக்குதுன்னா, எந்த அளவுக்கு புண்ணியம் செய்கிற அந்த அளவுக்கு சிறப்பறிவு இருக்குது, எந்த அளவுக்கு பாவம் செய்யறியோ அந்த அளவுக்கு வன்மனம் இருக்கும்.